வணக்கம். இன்றைய முக்கிய தகவல். வந்தாரை வாழ வைக்கும் சென்னை என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதற்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூரும் அடுத்தபடியாக மதுரையும் சாதாரண மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதில் பெரும் பங்களிப்பு வகிக்கிறது. குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், தஞ்சை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் ஆகிய பகுதி மக்கள்கள் பணி நிமித்தமாக கோயம்புத்தூர், மதுரை ஆகிய பகுதிகளுக்கு தினம்தோறும் சென்று வருகின்றனர். அது மட்டுமின்றி பழனிக்கு சாமி தரிசனம் செய்யவும் மேலே சொன்ன மாவட்டங்களில் இருந்து தினம்தோறும் சென்று வருகின்றனர். எனவே நாகப்பட்டினத்தில் இருந்து திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி, தேவகோட்டை ரோடு, கல்லல், சிவகங்கை, மானாமதுரை, திருப்புவனம், மதுரை சந்திப்பு, சோழவந்தான், கொடைரோடு, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, மடத்துக்குளம், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, போத்தனூர் வழியாக கோயம்புத்தூர் சந்திப்பு வரைக்கும் ஒரு புதிய ரயில் இயக்கினால் பல மக்கள்கள் மிகவும் பயனடைவார்கள். வாருங்கள், எவ்வாறு என்று பார்ப்போம். நாகப்பட்டினம், நாகூர், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, வேளாங்கண்ணி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம் ஆகிய பகுதிகளில் இருந்து மதுரைக்கும் பழனிக்கும் தினமும் பல்லாயிரக்கணக்கானோர் பயணிக்கின்றனர். ஆகவே அவ்வாறு ரயில் இயக்கும் பட்சத்தில் அப்பகுதி மக்கள் பயணம் மேற்கொள்ள மிகவும் பயனுள்ள வசதியான பயணமாக அமையும். மேலும் பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அதிராம்பட்டினம், காரைக்குடி, கல்லல், சிவகங்கை, மானாமதுரை ஆகிய பகுதிகளிலிருந்து ஒட்டன்சத்திரம், பழனி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் பகுதிகளுக்கு தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கானோர் சென்று வருகின்றனர். எனவே இப்புதிய வழித்தடத்தில் ரயில் இயங்கும் பட்சத்தில் மிகவும் வசதியடைவார்கள். குறிப்பாக காரைக்குடி, தேவகோட்டை, காளையர்கோயில், கல்லல், சிவகங்கை, இளையாங்குடி ஆகிய பகுதிகளிலிருந்து கோயம்புத்தூர் மாநகருக்கு வேலை நிமித்தமாக அதிகளவில் பயணிக்கின்றனர். அப்போது நாகப்பட்டினம், திருவாரூரிலிருந்து மதுரை பழனிக்கும், பட்டுக்கோட்டை, சிவகங்கை, காரைக்குடியிலிருந்து பழனி கோயம்புத்தூர் வருவதற்கும் எளிமையான பயணமாக அமைகிறது. அதேபோல் நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய பகுதிகளிலிருந்து தஞ்சாவூர் மார்க்கத்தில் திருப்பூர் கோயம்புத்தூருக்கு ரயில் வசதி உள்ளது. அந்த ரயில்களை அப்பகுதி மக்கள்கள் திருப்பூர் கோயம்புத்தூருக்கு பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் மதுரை கொடைரோடு பழனி வருவதற்கு இந்த வழித்தடத்தில் புதிய ரயில் விட்டால் மட்டுமே மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே இந்த பகுதிகளுக்கெல்லாம் மக்கள் அனைவரின் பயணமும் எளிதாக்க வேண்டுமென்றால் கோயம்புத்தூரிலிருந்து பொள்ளாச்சி, உடுமலை, பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல், கொடைரோடு, மதுரை, திருப்புவனம், மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் வழியாக நாகப்பட்டினம் அல்லது நாகூர் காரைக்கால் வரைக்கும் மதுரை புனலூர் எக்ஸ்பிரஸ் போலவே ஒரு புதிய ரயிலை இயக்க வேண்டும். இவ்வாறு இயக்கும் பட்சத்தில் அனைவரும் மிகவும் பயனடைவார்கள். எனவே இந்த பதிவின் மூலமாக இவ்வழித்தடத்தில் புதிய ரயில் இயக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ரயில்வே துறைக்கும் கோரிக்கையாக வைக்கிறோம். மேலும் இதுபோல் முக்கிய தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொண்டால் நாம் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம். இப்படிக்கு CHIKVAARA INFORM.